ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
235ஆம் பாட்டு. ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் அருநகலும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் ஆறும் ஆறும் மஞ்சும் மஞ்சும் அருநகலும் அருமாய சஞ்சலங்கள் பெறத விளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த கல்லையாக அருமாய சஞ்சலங்கள் பெறத விளங்குகின்ற ஆரணாகமம் கடந்த இரு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றியேது வேதியம் பலின்றி ஒரு தகனை. கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றியேது வேதியம் பலின்றி ஒரு யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவாடங்க என்று பெறுவே நோ. யாவுமாய் மனம் கடந்த மோன வீடடைந்தொருங்கி யானவாடங்க என்று பெறுவே. மாறிகூறி வந்தெழுந்த சூரரே மங்க வந்த வாரி கொண்ட வந்த கொன்ற தும்பை மறை பூவிடங்கொழுந்து வாயலோமனஞ்சு கொம்பு அருவாய. சிறுமசுனம் கரந்தை அறிவேணி கொண்ட நம தேசிக கரம்பலங்க புனையோரே அவரும் இரண்டு பாரி மீது வந்திரைந்து தேவனூரிழங்க வந்த பெருமாளே. ஊரரும் பெரும் சுவாமியாயிருந்த நந்தியே வில்லேரியம் பரின்றி ஒரு யாவுமாய் மனம் கண்ட மோன வீடடைந்தொருங்கி யானவாரடங்க என்று பெருவே. தேவனூர் விளங்க வந்த பெருமாளே.
பாடல் எண் 323. ஆறுமாறும் அஞ்சு மஞ்சும் என துவங்கும் தேவனூர் திருப்புகழ். செஞ்சி சேத்துப்பட்டு வழியில் அமைந்துள்ள தேவனூர் நாகேஸ்வரன் கோவிலில் முருகன் வள்ளி தேவசேனையுடன் காட்சியளிக்கிறார். ஆறுமாறும் அஞ்சு மஞ்சும், ஆறுமாறும் அஞ்சு மஞ்சும், ஆறுமாறும் அஞ்சு மஞ்சும் அருநாளும் ஆறுமாய சஞ்சலங்கள் வேறதா விளங்குகின்ற. 12 10 12 10 12 10 24 6 ஆக 96 ஆன சஞ்சலங்கள் துன்பங்களுக்கு காரணமான தத்துவங்களுக்கும் வேறாக விளங்குகின்றதும், ஆரணாகமம் கடந்த வேதம் ஆகமம் இவைகளை கடந்ததும், கலையான ஈறு கூரரும் பெரும் சுவாமியாயிருந்த நன்றி ஏது வேறு எம்பெலின்றி ஒரு தானாய். உபதேச கலையாகிய சித்தாந்தமே சொல்லுவதற்கு அரியதான பெரிய தெய்வ நிலையாயிருந்ததுமான நன்றி நன்மை பொருளை ஹேது மூல காரணம் வேறு சொல்வதற்கு இல்லாமல் ஒப்பற்ற தானாகவே நின்று யாவுமாய் மனம் கடந்த மோன வீடு அடைந்து ஒருங்கி யான் அவா அடங்க என்று பெறுவேனோ. எல்லாமாய் விளங்கி மனம் கடந்ததான மோன இன்ப வீட்டை அடைந்து ஒருங்கி மனம் ஒருமைப்பட்டு ஒடுங்கி நான் எனது ஆசைகளெல்லாம் அடங்கும்படியான பாக்கிய நிலையை என்று பெறுவேனோ. மாறு கூறி வந்தெதிர்ந்த சூரர் சேனை மங்க வங்க வாரிமேல் வெகுண்ட சண்ட விததாரை வாகை வேல. பகையைச் சொல்லி வந்து எதிர்த்த சூரருடைய சேனைகள் மங்கி அழிய கப்பல்கள் உலவும் கடலை கோபித்ததும் விரைவு கோபம் இவை வாய்ந்ததும் கூர்மை கொண்டதும் வெற்றி கொண்டதுமான வேலை ஏந்தியவனே. கொன்றை தும்பை மாலை கூவிளம் கொழுந்து பாலசோமன் நஞ்சு பொங்கு பகுவாய சீரு மாசுணம் கரந்தை ஆறு வேணி கொண்ட நம்பர் தேசிகா. கொன்றை தும்பை இவற்றாலாகிய மாலைகள் வில்வக் கொழுந்து பாலச்சந்திரன் இளம்பிறை, விஷம் பொங்கி எழும் பிளப்பு வாயை உடையதும் சீறி கோபிப்பதுமான மாசுணம் பாம்பு, கரந்தை திருநீற்று பச்சை, கங்கை ஆறு இவைகளை சடையில் கொண்ட நம்பர் பெருமான் சிவனுக்கு தேசிகா குருமூர்த்தியே. கடம்பல் அங்கல் புனைவோனே கடப்பமாலை அணிபவனே. தேவர் யாவரும் திரண்டு பாரின் மீது வந்திரேஞ்சி தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. தேவர்கள் யாவரும் ஒன்று கூடி பூமியிலே வந்து வணங்கும் தேவனூர் விளங்க வந்த பெருமாளே. எல்லாமாய் விளங்கி மனம் கடந்ததான மோன இன்ப வீட்டை அடைந்து ஒருங்கி மனம் ஒருமைப்பட்டு எனது ஆசைகளெல்லாம் அடங்கும்படியான பாக்கிய நிலையை என்று பெறுவேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.